தென் கடலோரத்தில் ஒரு பெரிய அக்வேரியத்தில் வசிக்கும் வண்ண மீன்கள் பல இருந்தன. ஆனால் அந்த பெரிய நீலக் கண்ணாடி உலகத்தில் நீலமணி என்ற பெண் மீனும் சூரியன் என்ற ஆண் மீனும் ஒருவருக்கொருவர் கண்டதும் காதலிக்க ஆரம்பித்தார்கள். நீலமணி தனிச்சுத்தமும் அமைதியுமான மீன். சூரியன் ஆட்டும் பாட்டும் நிறைந்த ஒளி போல் பிரகாசிக்கிற மீன். இருவரும் வெவ்வேறு உலகம் போல இருந்தாலும் அலைகளின் ஊடாக ஓர் அன்பு ஒளி இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு பெரிய கை அக்வேரியத்தில் நுழைந்தது. அது நீலமணியை பிடித்து மற்றொரு தொட்டிக்கு மாற்றியது. சூரியன் துடிக்க ஆரம்பித்தான். அவளில்லா இந்த நீருலகம் ஏன் இப்படி கசந்து போச்சு? இடைக்காலம் கடந்தது. ஒரு நாள் ஒரு சிறிய வழியாக நீர்ப்பாசியில் சிக்கியிருந்த நீலமணி மூல அக்வேரியத்திற்கு திரும்பினாள். கண்ணாடி எதிர்பக்கம் சூரியனை பார்த்தாள். அவன் நிதானமாக நகர்ந்து வந்தான். இருவரும் பேச முடியவில்லை. ஆனால் அந்த நீர் நடுவே ஒரு மெதுவான அலை வந்தது. அது அவன் வால் தொடும் நேரத்தில் அவளது வாலையும் சேர்த்தது. அந்த நாளிலிருந்து கடல் அலைகளும் கண்ணாடி அக்வேரியமும் காதலின் மொழியை கூற ஆரம்பித்தன.